அனைவருக்கும் வணக்கம். இப்போ வெண்பொங்கலும் பொங்கல் வெஞ்சனமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை அரிசி 2 கப், பாசிப்பருப்பு 1/4 கப், முந்திரி திராட்சை கொஞ்சம், நெய் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு கொஞ்சம். அரிசி வேகிற அளவு ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து காய விடணும். 1 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா அது சாதம் வடிக்க தேவையில்லை, அப்படியே தான் வேக விடணும். அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ அரிசி நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி காஞ்சிடுச்சு. அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விடணும். கட்டிப்படாமல் கலந்து விடணும். பாசிப்பருப்பு நல்லா ஊற வச்சுக்கணும். இன்னும் வேகணும். சாதம் அரைத்தரம் வந்ததும் ஊற வச்சிருக்க பாசிப்பருப்பு சேர்த்து வேக விடணும். மூடி போட்டால் பொங்கி பொங்கி வரும். இந்த மாதிரி ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சிடலாம். இப்போ சாதம் நல்லா வெந்துடுச்சு. எடுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு
வறுக்க தேவையில்லை, அப்படியே போடலாம், நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக நெய், வாசமாக இருக்கும்.
நல்லா கலந்து விடணும்.
சாதம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவு இருக்கையில் இறக்கிடணும்.
அப்போ தான் சரியாக இருக்கும். இல்லைன்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாயிடும். இப்போ வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது கூட பொங்கல் வெஞ்சனம் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி. பொங்கல் வெஞ்சனம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம தனித்தனியாக காய் குழம்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு பதில் இது ஒரே வெஞ்சனமாக வைக்கலாம். இது மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. சில பேர் வீட்டு பொங்கல் அன்னைக்கு செய்வாங்க. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எல்லா வகை காய்கறியும் சேர்க்கலாம். பாகக்காயை தவிர நாட்டுக்காய் எல்லா காயும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பூசணி, பரங்கி பழம்னு சொல்கிற மஞ்சள் பூசணியும் கண்டிப்பாக சேர்க்கணும். அது கூட மற்ற காய்கறியும் சேர்த்துக்கலாம். வேவுக்கு கொடுக்குற எல்லா காயும் இதில் சேர்த்துடலாம். கிராமத்தில் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இந்த குழம்பு பாரம்பரியமாக செய்வாங்க. இதுக்கு பேர் ஆயங்குலை குழம்பு.
மாங்காய், கொத்தவரங்காய், தட்டைப்பயிர்காய், அவரைக்காய், கத்தரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும். ரெண்டு ரெண்டு சேர்த்தாலே போதும், அதிகமாக வரும் காய்கறி. நம்மளுக்கு என்ன காய் கிடைக்குதோ எல்லா காயிலையும் இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துனா போதும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொடி செய்கிறதுக்கு முழு மிளகாய், முழு மல்லி எடுத்துப்பாங்க. நான் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எடுத்துக்கிறேன். மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 4 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1.5 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன். மல்லிப்பொடியில் ஏற்கனவே சீரகம் சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் நான் கம்மியாக எடுத்திருக்கேன். காய்கறி அதிகமாக இருந்ததுன்னா பொடி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க மல்லித்தூள். இப்போ இதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த குழம்புக்கு வந்து பருப்பு புளி எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி குழம்பு தாளிக்கவும் வேண்டாம். வெங்காயம் பூண்டு மட்டும் பொடியோடு சேர்த்து இடிக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு 10, 5-6 பல் பூண்டு. இந்த காயில் எல்லாமே போட போகிறதில்ல, இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ மிளகு சீரகத்தை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விடாமல் வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுக்கணும்.
முழு மல்லி முழு மிளகாய் எடுக்கிறதுனா இது கூட சேர்த்து வறுத்துக்கணும். சீரகம், சோம்பு. ரொம்ப கருகாமல் வறுத்துக்கணும்.
மிளகு சீரகம் நல்லா வறுபட்டுடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதே சூட்டில் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மல்லித்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்து பாத்திரத்தில் இருக்கிற அந்த சூட்லேயே இந்த பொடியை வந்து பிரட்டி விடணும்.
இந்த சூட்லேயே இந்த பச்சை வாசம் போயிடும். இப்போ எல்லா காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம்.
பச்சை மிளகாயும் 2 சேர்க்கலாம். தக்காளி 2லேருந்து 3 அளவு சேர்த்துக்கலாம். கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சேர்த்திங்கனாலும் நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை. இப்போ ஒரு பாத்திரத்தில் எல்லா காயும் சேர்த்து வேக விடலாம்.
பரங்கிப்பழம் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய், மாங்காய், முருங்கைக்காய், பட்டாணி, வெண்டைக்காய், வாழைக்காய், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அவரைக்காய், புடலங்காய், தட்டைப்பயிர்காய், முள்ளங்கி, கேரட். உங்களுக்கு எந்த காயை பிடிச்சிருக்கோ எல்லாம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய்.
தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. காய்கறி மூழ்கிற அளவு சேர்த்தா போதும். குழம்பு வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, சேர்ந்த மாதிரி இருக்கணும்.
நல்லா ஒரு கொதி கொதிச்ச அப்புறம் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ வறுத்து வச்சுருக்க மசாலாவை மிக்சியில் சேர்த்து இடிச்சுக்கணும். இப்போ இதிலே வெங்காயம் பூண்டு சேர்த்து 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். வாசம் போகாமல் மூடி வச்சிடலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் மட்டும் சேர்க்கணும், தாளித்து கொட்ட வேண்டாம். ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்க்கலாம்.
உப்பு தேவையான அளவு உப்பு. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்து வேக விடலாம்.
இந்த குழம்பு வந்து பொடியை உரலில் இடிச்சிட்டு காய்கறியெல்லாம் மண் பாத்திரத்தில் சேர்த்து வேக வச்சு வச்சோன்னா அதிக சுவையாக இருக்கும் குழம்பு. எல்லா காய்கறியோட சுவையும் எப்படி இருக்குன்னு இந்த குழம்புல தான் தெரியும். ஏன்னா அதுக்கு வந்து நம்ம தாளித்து கொட்ட மாட்டோம். புளி பருப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதனால் அந்த காய்கறியோட சுவை நல்லா தெரியும்.
நல்லா காயெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ
முக்கால் தரத்துக்கு மேலே நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். மஞ்சள் தூள், இதிலே அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்து வேக விடணும்.
மல்லித்தழையில அதிலே சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடணும்.
பொடி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. அங்கங்கே கட்டி தட்டி நிற்கும் மசாலா. மசாலா உப்பு சேர்ற அளவு கொதிக்க விடணும். இப்போ தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துடணும். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடணும்.
இன்னும் ஒரு கொதி கொதித்தோடனே இறக்கிடலாம்.
நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே சிம்மில் வச்சிடணும் குழம்பு. அப்போ தான் அந்த நல்லெண்ணெயில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போகும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு, இறக்கிடலாம். இப்போ பொங்கல் வெஞ்சனம் ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கணும். காரம் கம்மியாக வேணுன்னா மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பச்சரிசி பொங்கல் வெண்பொங்கலோடு சாப்பிட்றதுனால அது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கெட்டியாயிடும். இந்த குழம்பு வந்து 2 நாள் வரைக்கும் சாப்பிட்லாம். சுட வச்சு சுட வச்சு சாப்பிடையில சுவை நல்லா கூடும்.
நன்றி.